இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. எள் பயிரில் குருத்து இலை பிணைக்கும் புழு தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இவற்றின் இளம் புழு இலையை பின்னி பிணைத்து கொண்டு அதனுள் இருந்து இலைகளையும் இளம் குருத்துக்களையும் உண்டு சேதப்படுத்தும். வளர்ச்சியடைந்த புழுக்கள் மொக்கு மற்றும் காய்களை துளைத்து சென்று சேதப்படுத்தும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 40 மில்லி என்ற அளவில் வேப்ப எண்ணெய் மற்றும் 10 மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்க வேண்டும். தற்போதுள்ள பகல் நேர வெப்பநிலை மிக அதிகமாக இருப்பதால் மருந்து தெளிக்கும் வேலைகளை கண்டிப்பாக அதிகாலை அல்லது மாலை நேரங்களில் மட்டுமே செய்ய வேண்டும். மிளகாய் பயிரில் பழ அழுகல் மற்றும் நுனிக்கருகல் நோய் தாக்குதல் தென்பட வாய்ப்பு உள்ளது. இந்நோய் தாக்கிய செடியின் நுனிகள் கருகிவிடும், பழங்கள் அழுகிவிடும். நாற்று நட்ட ஒரு மாதத்திற்கு பின்பு நுனிக்கருகல் அறிகுறிகள் தோன்றும். நோயுற்ற செடியில் கிளை நுனி, தளிர் இலைகள் கருகி காய்ந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட சிம்பு அல்லது கிளைகளில் கருப்பு புள்ளிகள் தோன்றும். பாதிக்கப்பட்ட மிளகாய் பழங்களில் சிறு சிறு கருப்பு நிற புள்ளிகளை உண்டாக்குகின்றன. நாளடைவில் நோய் முதிர்ச்சி அடையும் பொழுது இப்பகுதிகள் பெரிதாகி பழத்தின் பெரும் பகுதிக்கு பரவி மகசூலில் குறைவு ஏற்படுகின்றது. இந்நோயினை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 50 முதல் 100 கிராம் என்ற அளவில் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் கலந்து இலை வழியாக தெளிக்கவும். ரசாயன முறையில் கட்டுப்படுத்த நடவு செய்த 40வது நாளிலிருந்து ஒரு ஏக்கருக்கு 1.25 கிலோ தாமிர ஆக்சிகுளோரைடு மருந்தை 20 நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்க வேண்டும். தற்போது மக்காச்சோளம் நடவு செய்துள்ள விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ TNAU மக்காச்சோள நுண்ணூட்டம் அல்லது 10 கிலோ ஜிங்க் சல்பேட் உரத்தினை கொடுப்பதன் மூலம் நுண்ணூட்ட சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்யலாம். மேலும் மக்கிய தொழு உரத்துடன் ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ அசோஸ்பைரில்லம், 2 கிலோ பாஸ்போ பாக்டீரியாவை கலந்து இட வேண்டும். தற்போதுள்ள பகல் நேர வெப்பநிலை மிக அதிகமாக இருப்பதால் மருந்து தெளிக்கும் வேலைகளை கண்டிப்பாக அதிகாலை அல்லது மாலை நேரங்களில் மட்டுமே செய்ய வேண்டும்.